ஒரு குக்கர் வச்சு ஸ்டான் பண்ணி காயெல்லாம் வேக வைக்க தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். இன்றைக்கி பத்தொம்போது காய்கறி சேர்த்து சாம்பார் பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஒரு காயும் நேம் சொல்ல நமக்கு டைம் பத்தாது. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. எந்த காயெல்லாம் வேக லேட் ஆகுமோ அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சீக்கிரம் வேகிறதெல்லாம் லாஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நடுவுலேயே தக்காளி, சாம்பார் பொடி, மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது வெந்துட்டு இருக்க சமயத்தில் இன்னொரு சைடுக்கு ஒரு கடாய் வச்சு ஸ்டான் பண்ணிவிட்டு அதில் வறுத்து அரைக்க வேண்டிய ஐட்டம்லாம் சேர்த்து நல்லா வறுத்து ஆற வச்சுக்கோங்க. இந்த சைடு தண்ணி பற்றாமல் இருக்கும்போது எக்ஸ்ட்ரா அந்த காயும் சேர்த்துட்டு அது கூடவே பருப்பு தண்ணியும் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு வெந்துட்டு இருக்க சமயத்துலேயே இந்த சைடு நம்ம அரைக்கும் போது தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா சட்னி பக்குவத்தில் அரைச்சி வச்சுக்கிறோம். இந்த சைடு இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கோம்ல, அப்போ இன்னும் கொஞ்சம் காயும் சேர்த்துட்டு அது கூட என்ன பண்ணுறோம்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அதை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடணும். கொதிச்சுட்டு இருக்கும்போது அது கூடவே கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்து அதை இன்னும் நல்லா கொதிக்க விடணும். அது கொதிச்சுட்டு இருக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சைடு தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு தாளித்து இதில் கொட்டிட்டு நல்லா ஹையில் வச்சு கொதிக்க விடணும். அது கொதிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா துவரம்பருப்பை நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துட்டு அதை இன்னும் நல்லா கொதிக்க விடணும். அது கொதிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக வெல்லம் இடித்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட சாம்பார் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.